Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி யமனாக வரக்கூடிய நாளா அதிர்ஷ்ட நாளா அப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அக்டோபர் ரெண்டாம் தேதி தமிழ் மாதம் வந்து புரட்டாசியுடைய பதினாறாம் நாள். அதே போல் அன்று கிழமை வந்து புதன்கிழமை. ஸோ இந்த நாள் அதிர்ஷ்ட நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய அதிர்ஷ்ட நாள் என்று தாங்க சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அன்று மகாலயபட்சத்துடைய கடைசி நாள், மகாலயபட்சத்துடைய அமாவாசையானது வருது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் ஆயிரம் மடங்கு பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசைனா அது இந்த அமாவாசையை சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த அமாவாசை பற்றி தெரியறது இல்லைங்கிறதுனால இது ஒரு சாதாரண அமாவாசைன்னு சொல்லி கடந்துடுறோம். உண்மையாலுமே இது ஒரு சாதாரண அமாவாசை கிடையாது, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமாவாசை. மகாலயபட்சம் அப்படிங்கிறது பதினைந்து நாட்களுங்க. மகாலயபட்சம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வருடமே புரட்டாசி மாதத்தில் வரும். புரட்டாசியில் பௌர்ணமி முடிந்து பிரதமையில் ஸ்டார்ட் ஆகி புரட்டாசி அமாவாசை வரைக்குமே மகாலயபட்சம் என்று குறிப்பிடப்படக்கூடிய பதினைந்து நாட்களானது ஒவ்வொரு வருடமுமே வரும். இந்த ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய மகாலயபட்சம் ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. இந்த மகாலயபட்சத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் அவங்களுடைய லோகமான பித்ருலோகத்திலிருந்து நம்மளுடைய லோகமான பூலோகத்துக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய தண்ணீரும் எல்லையும் வாங்க காத்துட்ருப்பாங்க. மேலும் மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு நாம் கொடுக்கக்கூடிய அந்த எள்ளும் தண்ணீரும் வாங்கி ஆனந்தப்படுவாங்க. அதுதான் மகாலய அமாவாசையுடைய சிறப்பு. மற்ற அமாவாசையில் கூட தேவலோகத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தை அங்கிருந்து பெற்றுக்குவாங்க யமன் கிட்டிருந்து. ஆனால் இந்த மகாலய அமாவாசையில் அப்படி கிடையாது. நாம் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே அவங்களே டைரெக்டாக வந்து பெறுவாங்க. அதனால தான் இந்த மகாலயபட்ச அமாவாசை மட்டும் நாம் விட்டுறக்கூடாது என்று முறையாக கடைபிடிக்கணும் என்று குறிப்பிடப்படுது. மகாலயபட்ச அமாவாசைக்கெல்லாம் இன்னும் நிறைய தாள்கள் இருக்குது. என்ன சமைக்கணும், என்ன சமைக்கக்கூடாது, எப்படி படையல் வைக்கணும், எப்படி படையல் வைக்கக்கூடாது, என்ன மாதிரி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே நான் உங்களுக்கு நிறைய கண்டென்ட்டாக வந்து ஷேர் பண்ணுறேன். அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, தம்ப்நெயிலில் பார்த்தது போல் மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு பன்னெண்டு ராசிக்காரங்களும் செய்ய வேண்டிய ஒரு தானத்தை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த மகாலயபட்ச அமாவாசையில் நம்ம நம்ம கையிலேருந்து ஒரு தானம் கொடுக்கறது அவ்வளோ ஒரு புண்ணியம். அதுவும் நான் சொல்லக்கூடிய பொருட்களை நீங்கள் தானம் கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ஸ்பெஷல் புண்ணியமாக அமையும். இந்த வீடியோவில் அதை தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் வந்து இருக்கும். எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு கரெக்டாக இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். முன்னோர்களுடைய ஆசி வேண்டும்னா மேசம் முதல் மீன வரை இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிக்காரங்களுமே இந்த வீடியோ பாருங்கள்.
இந்த வீடியோவில் மகாலயபட்சத்தில் செய்ய வேண்டிய தானத்தை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அந்த தானத்தை கரெக்டாக வந்து செய்திடுங்க. சாஸ்திரத்தின்படி கண்டிப்பாக உங்களுக்கு எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷம் நீங்கும். ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்கள்லேருந்து பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசிக்காரங்க பித்ரு தோஷம் நீங்க மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு யாராவது ஒருவருக்கு ஒரு கிலோ அளவில் கோதுமையை வாங்கி தானம் செய்யணும். இதை அன்று செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் செய்தீங்கன்னாவே உங்கள் தோஷமானது நீங்கோ. நெக்ஸ்ட்டு ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க பித்ரு தோஷம் நீங்கள் இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு ஒரு கிலோ இல்லைனா ஐந்து கிலோவில் இருக்கக்கூடிய அளவுக்கு அரிசியை வாங்கி ஏழை எளியவர்களுக்கு தானமாக கொடுக்கணும். ஒருத்தருக்கோ ஐந்து பேருக்கோ உங்களோட சக்திக்கு ஏற்ப தானமாக கொடுக்கணும். அன்றைய நாள் இந்த தானம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய தோஷமானது முற்றிலும் அழியும். நெக்ஸ்ட்டு மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க இந்த மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய தானம் என்னன்னா பச்சை காய்கறிகள், அதாவது சமைக்கப்படாத காய்கறிகளை வாங்கி அதை ஏழை எளியவர்களுக்கு அன்று தானமாக கொடுக்கணும், இல்லை ஐயர்களுக்கு தானமாக கொடுக்கணும். இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா பித்ரு தோஷமானது உங்களுக்கு முற்றிலும் அழியும். நெக்ஸ்ட்டு கடகராசி. கடகராசிக்காரங்க ராசி மண்டலத்தில் நான்காவது இடத்துல இருக்கிறீங்க. அதனால் உங்கள் ராசிக்கு இந்த மகாலய அமாவாசையில் நீங்கள் கொடுக்க வேண்டிய தானம் என்னன்னா ஒரு லிட்டர் பாலை வாங்கி நீங்கள் தானம் கொடுக்கணும் என்று சொல்லப்படுது. ஒரு லிட்டர் பால் வாங்கி கோவிலுக்கோ இல்லை உங்களுக்கு தெரிந்த குழந்தை வைத்திருக்கிறவங்களுக்கோ தானம் கொடுத்தீங்கன்னா பித்ரு தோஷமானது அழியும் என்று குறிப்பிடப்படுது. அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் கொடுக்க வேண்டிய தானம் என்னன்னா கோதுமைங்க. கோதுமை உங்களுக்கு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. இந்த மகாலய அமாவாசையில் ஏழையாக இருக்கிறவங்களுக்கு கோதுமையில் இருக்கக்கூடிய மாவை வாங்கி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். பித்ரு தோஷம் உங்களுக்கு முற்றிலும் அழியுங்க. நெக்ஸ்ட்டு கன்னிராசி. சூரிய ராசியான கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு ரொம்பவே முக்கியமான தோஷமே பித்ரு தோஷம்தான். இந்த பித்ரு தோஷம் நீங்கிறதுக்கு முழு நிலவு வரக்கூடிய அந்த ஒரு பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு தானம் வந்து செய்யணும். நீங்கள் அமாவாசை அன்னைக்கு தானம் செய்கிறத விட முழு நிலவு இருக்கக்கூடிய அன்னைக்கு தானம் செய்தீங்கன்னா பித்ரு தோஷமானது நீங்கும். அதனால் உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் தானம் இந்த மகாலய பட்சத்தில் செய்ய வேண்டாம் என்று சொல்லப்படுது. நெக்ஸ்ட்டு துளாராசி. துளாராசிக்காரங்க இந்த மகாலய அமாவாசையில் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை வாங்கி வயதான இருக்கக்கூடியவங்களுக்கு தானம் கொடுக்கணும். அப்படி நீங்கள் தானம் கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லது நடக்கும். பித்ரு தோஷமானது முற்றிலும் அழியுங்க.
நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் இந்த மகாலயபட்ச அமாவாசையில் ஒரு கிலோ அளவுக்கு பருப்பு வாங்கி, ஏதாவது ஒரு பருப்பு வாங்கி அந்த பருப்பை தானம் செய்யணுங்க. தானம் செய்வது சிறந்தது என்று சொல்லப்படுது. இந்த தானம் நீங்கள் செய்தீங்கன்னாவே பித்ரு தோஷமானது நீங்கி உங்களுக்கு எல்லா பலன்களுமே வந்து கிடைக்குங்க. நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு ஒரு ஷீப் அளவுக்கு வாழைப்பழம் வாங்கி குரங்குகளுக்கோ இல்லை வயதானவர்களுக்கோ தானமாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கு எப்பேற்பட்ட அழிக்க முடியாத பித்ருதோஷம் இருந்தாலும் அந்த பித்ருதோஷம் அத்தனையும் வாழைப்பழத்தை தானம் செய்யறதுனால அழிந்து விடுங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி. மகர ராசிக்காரங்க உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான ஒரு நாளாக இந்த மகாலய அமாவாசை குறிப்பிடப்படுது. இந்த சிறப்பான அமாவாசையில் ஒரு கிலோ இல்லை அரை கிலோ அளவுக்கு உளுத்தம்பருப்பை வாங்கி வடை சுடுவாங்கல்ல இந்த வயதானவர்கள் ரோட்டு ஓரத்தில், அவங்களுக்கு தானம் செய்ய வேண்டும். அப்படி அவங்கள பார்த்து தானம் செய்தீங்கன்னா பித்ரு தோஷத்துலேருந்து தப்பிக்கலாம். நெக்ஸ்ட்டு கும்பராசி. கும்பராசிக்கார அன்பர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய தானம் என்னன்னா ரொம்பவே முக்கியமான தானங்க. என்ன தானம்னா கருப்பு எள்ளை வந்து நூறு கிராமோ அரை கிராமோ நீங்கள் தானம் செய்யணும். அதாவது நூறு கிராம் அரை கிராம்லாம் கிடையாதுங்க, ஐம்பது கிராம சொல்கிறேன். ரெண்டில் ஏதாவது ஒரு கிராம் அளவுக்கு எள்ளை வாங்கி தானம் செய்தீங்கன்னா உங்களுக்கு பித்திரு தோஷம் முற்றிலும் வந்து தீரும். கடைசியாக மீனராசி. மீனராசிக்காரங்க பித்ரு தோஷத்தை நீக்குவதற்கு நீங்கள் பண்ண வேண்டிய தானம் மஞ்சள் நிற ஆடைகளை தானம் செய்கிறது. ஏழை குழந்தைகள் தெரிந்தவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆடையை வாங்கி தானம் செய்யணும். அப்படி நீங்கள் தானம் செய்தீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷத்திலிருந்து தப்பிக்கலாம். ஆக மொத்தம் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் பித்ரு தோஷம் நீங்குவதற்கு இந்த மகாலயபட்ச அமாவாசையில் நான் சொன்ன பொருட்களை எல்லாமே வந்து தானம் செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு தானம் உங்கள் வாழ்க்கையை முற்றிலும் தலைகீழாக மாற்றும். அதனால் நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தானம் செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய இந்த தானங்கள் எல்லாத்துக்குமே பெருமளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சக்தி வந்து இருக்குது. இந்த பெருமளவு சக்தினால் உங்களுக்கு எல்லா தோஷமுமே வந்து அடியோடு நீங்கும். நீங்கள் இது எப்படி தானம் செய்யணும்னா உங்களோட முன்னோர் வழிபாடு ஃபஸ்ட்டு செய்து முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் இந்த பொருளை தானமாக வந்து கொடுங்க. நீங்கள் வாங்கி வீட்டிலலாம் வைத்திருக்கணுங்கிறதுலாம் இல்லை, வாங்கின உடனே அப்படியே வந்து தானம் கொடுத்துருங்க. அப்படி நீங்கள் கொடுத்துட்டிங்கனாவே போதும், உங்களுக்கான பலன் கிடைக்கும். இன்னும் நிறைய மோர் இன்ஃபர்மேஷன் மகாலயபட்சத்தை பற்றி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். இந்த மகாலய அமாவாசையில் ஒரு எச்சரிக்கையாக ஒரு விஷயம் சொல்லணுன்னா, கிரகணமானது நடக்க போகுது. அது வேற நடக்கிறதுனால நிறைய பேருக்கு ஒரு சில குழப்பங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கிளியராக ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்தது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் இருக்கிறது போல் உங்கள் ராசிக்கு தானம் செய்துடுங்க. நீங்கள் தானம் செய்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தானம் செய்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த தானங்கள் செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.